வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது படிக்கிறதோட மகத்துவம் தாங்க. என்னையா படிக்கிறது அப்படின்ற மாதிரி பல பேருக்கு தோணும். ஆனா இந்த காணொலியில நம்ம பார்க்கக்கூடிய எல்லா மிகப்பெரிய தலைவர்களுடைய வாழ்க்கையில் படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க அதுதான் பார்க்க போறோம். முதலில் நாம் பார்க்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டை ஆரம்பிப்போங்க. ஏன்னா நம்மளுடைய முன்னாள் முதல்வர் சி என் அண்ணாதுரை அவர்கள் அவருடைய அறுவை சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா அவர் புத்தகம் படிக்கும் பழக்கம் இருக்குது. அந்த புத்தகம் படிக்கிறத ஒன்றும் முடிக்காம இருக்கிற சமயத்துல அவருடைய அறுவை சிகிச்சையை அடுத்த நாளுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாரு, தள்ளி வச்சுட்டாரு. ஏன் அப்படின்னா இந்த புத்தகத்தை முடிக்கணுமா. அந்த புத்தகத்தை எழுதியது யாருன்னா ஜெயகாந்தன் எழுதியது. அதாவது அந்த ஜெயகாந்தன் எழுதிய புத்தகத்தின் பெயர் இயேசுவின் துணை. இந்த புத்தகத்தை முடிச்ச உடனே தான் தனக்கு அறுவை சிகிச்சை நடக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? அப்ப எந்த அளவுக்கு அவர் படிக்கிறதுக்கு வந்து மகத்துவத்தை கொடுத்திருக்காரு. அடுத்து லெனின் அவர்கள். அவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு போய் பசங்களை பார்க்குறாரு. அந்த சமயத்துல பசங்க எல்லாம் கும்மி எல்லாம் அடிச்சு மோதிக்கிட்டு நம்ம இளைய தளபதி விஜய்க்கு என்ன போட்டு போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த கூட்டம் மாதிரிலாம் கிடையாது. இந்த கூட்டம் எப்படின்னா உண்மையாலுமே ஒரு ரெவல்யூஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லெனின் எவ்வளோ பெரிய மாபெரும் லீடர், ரஷ்ய புரட்சிக்கு மகத்துவத்தை அந்த மாதிரி கூட்டம், இந்த மாதிரி ரசிகர் கூட்டம் கிடையாது. என்னடா விஜயை தாக்குறாரு அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையை சொல்றேன். போய் அவங்க போய் கேட்குறாங்க, எங்க மாணவர்களுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு உடனே இதை நான் ஆங்கிலத்தில் படித்தேன், அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்பு பண்ண தமிழ்லையும் படித்தேன். ஆனால் தமிழ் தமிழ் தாங்க. என்னன்னா learn learn well learn well இப்படின்னு போட்டிருந்தது. அதில் தமிழில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருந்தது. படியுங்கள், நன்றாக படியுங்கள், தெளிவாக படியுங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா? அதாங்க நம்ம தமிழ் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காப்புல. படியுங்கள், நன்றாக படியுங்கள், தெளிவாக படியுங்கள். அதாவது படிக்கிறத பார்த்தீங்கன்னா அப்படியே மெமரைஸ் பண்ணி அப்படியே வாமிட் பண்ணி அப்படியே மார்க்ஸ் எடுக்குது, எடுக்காமல் போய் அப்படியே முடிச்சிடுறாங்க. தெளிவாக படியுங்கள். Amazing concept. Okay, புரியுதுங்களா? மூன்றாவதாக நம்முடைய நாட்டின் முதல் பிரதம மந்திரி யாரு? ஜவஹர்லால் நேரு. தன்னுடைய பயணம் எப்போ இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, ஒரு பஸ்ஸில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ஒரு புத்தகத்தை கையில் வச்சுட்டே இருப்பார். எப்பயுமே புத்தகம் படிக்கின்ற பழக்கம் அவருக்கு இருந்தது. இந்த ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா they are all in a very good place, they were all in a very good position. இன்னைக்கு அவர்களுடைய பேர் சொல்லும்படி இருக்கிறது. So great leaders have given us few lines and few lessons for us. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, time may go but knowledge we weave, Reading refines, it lights the way, builds the mind day by day. So, my dear friends, the message is clear. Hold a book close, keep wisdom near, read with passion, read with might, for reading turns darkness into light. படிக்கிறது புரிஞ்சிச்சுங்களா? ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.